ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன், அதாவது விந்து முந்துதல், இந்த பிரச்சனையை எப்படி சரி பண்றதுன்னு தெரியாம நிறைய பேர் நிறைய இன்ஜெக்ஷன், டேப்லெட் போட்டு இன்னும் சரியாகாம இருக்கீங்களா? நம்மளோட ஹோமியோபதி முறையில கண்டிப்பா இதுக்கு வந்து தீர்வு இருக்கு. இதை வந்துட்டு ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நாளுக்குள்ளேயே கண்டிப்பா சரி பண்ண முடியும். இது ஒரு சின்ன ப்ராப்ளம் தான். ஸோ இதை வந்து நம்ம எப்படி அணுகிறது, எப்படி சரி பண்றதுன்னு தெரியாம நிறைய பேர் வந்துட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கீங்க. ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் வந்துட்டு இப்ப இருக்கக்கூடிய ஆண்களுக்கு மோஸ்ட் காமனா இருக்குது. இந்த பிரச்சனையை எப்படி சரி பண்றதுன்னு தெரியாம இருக்கீங்களா? நம்ம ஹோமியோபதி முறையில ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நாளுக்குள்ளேயே கண்டிப்பா இதை சரி பண்ண முடியும். இதுக்குண்டான நல்ல மெடிசன்ஸும் இருக்கு. ஸோ இந்த ஹோமியோபதி முறையில எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாம, எந்த ஒரு இன்ஜெக்ஷன், ஆயின்மெண்ட் எதுவுமே இல்லாம நம்ம வந்து சூப்பரா சரி பண்ண முடியும். இந்த ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் வரதுக்கு உண்டான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் மற்றும் ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால தான் இது வந்துட்டு மோஸ்ட்லி அஃபெக்ட் ஆகுது. செரோட்டோனின் செக்ரீஷன் வந்து செக்ஸுவல் ரிலேஷன்ஷிப் டைம்ல ரொம்ப கம்மியா ரொம்ப கம்மியா செக்ரீஷன் ஆகுறதும், சில பேருக்கு சுத்தமா செக்ரீஷன் ஆகாம போறதும் இது முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. அதிகப்படியான மாஸ்டர்பேஷன் ஹேபிட், அதிகப்படியான ட்ரிங்க்ஸ் மற்றும் ஸ்மோக்கிங் ஹேபிட் உள்ளவங்களுக்கு, அதிகப்படியான ஆன்சைட்டி, டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், இது எல்லாமே வந்துட்டு பிசியாலஜிக்கல் ஃபேக்டர்ல மோஸ்ட் காமனாகவும் இது எல்லாமே மோஸ்ட்லி பிசியாலஜிக்கல் ஃபேக்டரா வந்து அஃபெக்ட் ஆகுது. ஸோ இதுல இருந்து சுகர் மற்றும் யூடிஐ கம்ப்ளைண்ட் அடிக்கடி வரவங்களுக்கு, யூரினரி ப்ராப்ளம் உள்ளவங்க, ஹைப்பர் டென்ஷன் வந்து அதிகமா உள்ளவங்களுக்கு, இது எல்லாமே வந்துட்டு ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன்ல காமனா பார்க்கப்படுது. ஸோ இதுல இருந்து ஷார்ட் டைம் பெனிட்ரேஷன் சொல்லக்கூடிய இந்த ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷனை வந்து எப்படி சரி பண்றதுன்னு தெரியாம நிறைய பேர் இருந்தீங்கன்னா, நம்மளோட ஏஜிஎஸ் ஹோமியோகேரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட பிரச்சனையை சுலபமா சரி பண்ணிக்கலாம். நம்ம premature ejaculation, impotence, nervous disorder, sexually transmitted disease, so இந்த மாதிரி எந்த ஒரு செக்ஸுவல் ப்ராப்ளமா இருந்தாலும் உங்களுடைய ஏஜிஎஸ் ஹோமியோகேரை நீங்க தொடர்பு கொண்டு கண்டிப்பா இதை வந்து முழுமையா சரி பண்ணிக்க முடியும். பிரச்சனையை வந்து ஈஸியா சரி பண்ண முடியும். ஹோமியோபதி முறையில இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நாட்கள்லயே முழுமையா சரி பண்ண முடியும். நம்ம ஏஜிஎஸ் ஹோமியோகேரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு உண்டான பிரச்சனையை கண்டிப்பா சரி பண்ணிக்க முடியும்.